அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வரும் சட்டசபை தேர்தலில் மதுரையில் பத்து தொகுதியில் அதிமுக வெற்றி பெறும். திமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் இனிக்கும், ஆனால் அதிமுக வைத்தால் கசக்கிறது. முதலமைச்சர் மு க stalin அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு பயப்படுகிறார். திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் பயம் வந்துவிட்டது. நாங்கள் என்றும் திராவிட இயக்கத்தில்தான் இருக்கிறோம். பதினேழு ஆண்டுகள் மத்தியில் திமுக கூட்டணியில் இருக்கும் போதெல்லாம் மாநில சுயாட்சி, மும்மொழி கொள்கை, கல்விக் கொள்கை எங்கே போனது? தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு ஆகியவை மோசமாக உள்ளது என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். நீட் நுழைவுத் தேர்வில் பீர், ரம், பிராந்தி குறித்து மாணவர்கள் விடையளிக்கும் வகையில் வினா இடம்பெற்றது கல்வியாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. வினாத்தாளில் நூற்று பதினேழாவது கேள்வியாக ஈஸ்டால் தயாரிக்கப்படும் ஆல்கஹால் இல்லாத மதுபானம் என்ற கேள்விக்கு பீர், ரம், பிராந்தி, விஸ்கி என விடைகள் கொடுத்து சரியானதை தேர்வு செய்யும் வகையில் கேட்கப்பட்டிருந்தது. இந்த கேள்விக்கு விடை பீர் என எழுதினால் நான்கு மதிப்பெண்கள். இது குறித்து கல்வியாளர்கள் கூறுகையில், நீட் தேர்வுக்கான பாடத்திட்டங்களில் ஏராளமான வினாக்கள் கேட்க வாய்ப்புள்ளது. ஆனால் வருங்கால மருத்துவர்களிடம் இவ்வாறான ஒரு கேள்வி தேவையில்லாதது. வினாக்கள் சமுதாய நோக்கோடு இருக்க வேண்டும். ஏற்கனவே இளைஞர்கள் மதுவுக்கு அடிமையாவது அதிகரித்து வரும் நிலையில் நீட் போன்ற உயரிய தேர்வில் இதுபோன்ற வினாவை தவிர்த்திருக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். தேர்தல் வாக்குறுதியில் உறுதியளித்தபடி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதற்கு முன் மே மாத சம்பளம், போனஸ், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட சலுகைகளை வழங்க வேண்டும் என்று பகுதி நேர ஆசிரியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் கூறும்போது, தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் சமக்ர சிக்ஷா என்ற திட்டத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஓவியம், கணினி, உடற்கல்வி என பதினாறாயிரம் பேர் பகுதி நேர ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டனர். தற்போது இவர்களுக்கு பனிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்த தொகையும் இரண்டு முறையாக வழங்கப்படுகிறது. இது வாழ்வாதாரத்திற்கு போதுமானதாக இல்லை. அதே நேரம் இந்த பாடங்களில் சிறப்பாசிரியர்களாக காலமுறை சம்பளத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் கல்வி தகுதியும் பள்ளி பணியும் ஒரே வகைதான். ஆனால் இதில் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற நிலைப்பாடு மீறப்பட்டுள்ளது. பகுதி நேர ஆசிரியர்கள் பெரும்பாலும் ஐம்பது வயதை கடந்துவிட்டனர். கணவனை இழந்தவர், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் ஐம்பது சதவீதம் பேர் உள்ளனர். நீண்ட கால தொகுப்பூதியம் பெறும் இவர்களுக்கு காலமுறை சம்பளம் வழங்கி திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டபடி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதுவரை பதிமூன்று ஆண்டுகளாக வழங்கப்படாமல் உள்ள மே மாத சம்பளம், போனஸ், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட சலுகைகள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் வியூகத்தால் முதலமைச்சர் stalin உக்கு காய்ச்சல் வந்துவிட்டது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார். அத்துடன் சட்டசபை கூட்டத்தில் திமுக அரசு ஜனநாயக படுகொலை செய்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்கள் பிரச்சினை பற்றி விவாதிக்க அனுமதி மறுக்கப்படுகிறது. வாய்ப்பு பெற்று பேசினால் நேரலை துண்டிக்கப்படுகிறது. அவரது விவாதத்திற்கு பதில் கூற முடியாமல் stalin உக்கு குளிர்காய்ச்சல் வந்துவிட்டது. மக்கள் திமுக அரசுக்கு தண்டனை கொடுக்க தயாராகிவிட்டனர். அதற்கு சபாநாயகர் முட்டுக் கொடுத்தாலும் தடுக்க முடியாது. இதை மறைக்க தீர்மானம் நிறைவேற்றுவது, குழு போடுவது, பாராட்டு விழா நடத்துவது என முதல்வர் செயல்படுகிறார். தமிழகத்தில் மீண்டும் ஜே ஆட்சி மலர பழனிசாமி ராஜதந்திரத்துடன் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். இதை கண்டு stalin நாலாந்தரமாக விமர்சிக்கிறார் என்றும் சட்டசபை பொதுக்கூட்டம், மாவட்ட செயலாளர்கள் கூட்டங்களில் நடுக்கத்தை போக்கும் வகையில் அவதூறு பேசுகிறார். குடும்ப வாரிசு அரசியலில் இருந்து தமிழகத்தை மீட்க எடப்பாடி பழனிசாமி போராடுகிறார். அவர் இன்று தனது சேவை கருணையால் நிலைத்து நிற்பதே சாதனை. நீங்கள் தமிழகத்திற்கு கொடுத்திருப்பது வேதனை. கருணாநிதியின் மகனாக பிறந்ததால் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. மக்களிடம் திணிக்கப்பட்ட தலைவர் நீங்கள். இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு, பாலியல் பலாத்காரம், சொத்து, மின் கட்டண வரிகள் பற்றி கவலைப்பட வேண்டிய நீங்கள் பழனிசாமியுடன் கூட்டணி பற்றி ஆராய்ச்சி செய்கிறீர்கள். அடுத்த ஆண்டு தேர்தலில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான் என மக்கள் தீர்மானித்து விட்டனர் என்றும் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார். ராணுவத்தின் மீதும் தேச பாதுகாப்பின் மீதும் ஆதாரமற்ற விஷ வதந்திகளை கிளப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழக பாஜக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறும்போது, காஷ்மீர் மாநிலத்திற்கு கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி சுற்றுலா சென்ற மக்களை மதத்தின் பெயரால் படுகொலை செய்த கொடூரம் உலக நாடுகளையே உலுக்கியுள்ளது. இந்தியாவிற்குள் நடக்கும் பல அசம்பாவிதங்களுக்கு பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்து சட்டவிரோத குடியேறிகளே காரணம் எனவும், ஒரு அசாதாரண சூழ்நிலையில் நம் நாட்டை சேதப்படுத்தும் நோக்கத்துடன் தான் அவர்கள் இங்கு குடியேறி உள்ளனர் என்ற சந்தேகமும் தலை தூக்கி உள்ளது. திமுக அரசை விமர்சனம் செய்தால் கைது, பொய் வழக்கு, பாஜகவினர் உட்பட எதிர்க்கட்சியினர் மீது காவல்துறையை ஏவி அச்சுறுத்தல் என சர்வாதிகார போக்கை கையாளும் திமுக ஆட்சியில் தேச இறையாண்மைக்கு விரோதமாகவும் இந்திய ராணுவத்தை அவமதிக்கும் விதமாகவும் பதிவிடுபவர்கள் சுதந்திரமாக உலவுகின்றனர். திமுக அரசே அவர்களை சீராட்டி வளர்ப்பது போல் உள்ளது. பாகிஸ்தான், வங்கதேசத்தைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை தொடர்ந்து அடையாளம் கண்டு வெளியேற்றுவதில் தமிழக அரசு மும்முரமாக செயல்பட வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.